அப்புறம் இன்னொன்னு ஒண்ணு கமெண்ட்ல பின் பண்ணி வச்சிருக்காப்ல, அவங்க எல்லாம் என்ன சீக்ரெட் பிஜேபியோட கைக்கூலியா அப்படின்னு கேட்டிருக்காப்ல. அதுல என்னன்னு உங்களுக்கு சந்தேகம்? அதெல்லாம் நிறைய சைலண்ட் சங்கிகள் இருக்காங்க. அவங்க சங்கி கூட்டத்துக்கு ஒண்ணுன்னா தமிழ்நாட்டை கூட தார வாத்துருவாங்க.
பேச போறது கொஞ்சம் கண்ட்ரவர்சியான டாபிக் தான், இருந்தாலும் பேசிதான் ஆகணும். தமிழ்நாட்டில் இருக்கிற 90% தமிழ் கான்டென்ட் கிரியேட்டர்ஸும் பிஜேபி சப்போர்ட்டர்ஸ் தான். நீங்க பார்க்கும்போது அவங்க எல்லா பொலிட்டிக்கல் பார்ட்டிக்கு எகென்ஸ்டா பேசும், பட் பிஜேபிக்கு எகென்ஸ்டா, மோடிக்கு எகென்ஸ்டா இவங்க யாரும் பேசவே மாட்டேன். உங்க நாட்டை வந்து இன்னொரு நாட்டுக்கு முன்னாடி கலாய்க்கிற அளவுக்கு ஒரு சர்வே வந்திருக்கு. பட் இங்க இருக்கிற எவ்வளவு தமிழ் கான்டென்ட் கிரியேட்டர்ஸ் வந்து ரியாக்ட் பண்ணிருக்கு? இவங்க யாரும் ரியாக்டே பண்ண மாட்டேன். பேருக்கு முன்னாடி அட்வொகேட் வச்சிருக்கணும், பேருக்கு முன்னாடி டாக்டர் வச்சிருக்கணும். நிறைய political based Tamil content creators இன்னைக்கு வரைக்கும் இந்த சர்வே பத்தி பேசவே கிடையாது. நிறைய தமிழ் கான்டென்ட் கிரியேட்டர்ஸ் எப்பவுமே சொல்லிட்டு இருக்கேன்னா தெரியுமா, நாங்க எல்லாம் பொலிட்டிக்ஸில் நியூட்ரல். பொலிட்டிக்ஸில் நியூட்ரலும் கிடையாது, ஒரு கிடையாது. யாரை வந்து நான் நியூட்ரல் சொல்லியிருக்கோம், அதுக்கு அர்த்தம் அவங்க வந்து ரைட் விங் சப்போர்ட்டர்ஸ் இல்லைன்னா பிஜேபி சப்போர்ட்டர்ஸ். பொலிட்டிக்ஸ்ல யாருக்குமே நியூட்ரலா இருக்க முடியாது. நீ இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்லலாம், என்ன தெரியுமா, அண்ணாமலை கை கொடுத்திருந்தா அது நிறைய கான்டென்ட் கிரியேட்டர்ஸ் வந்து ஷேர் பண்ணிருக்கு. ஏன்னா வந்து அண்ணாமலை கை கொடுத்திருக்கு. அண்ணாமலை யாரு? ஐபிஎஸ். கேரளால வந்து ஐஏஎஸ் காரன் வந்து பிஜேபியில ஜாயின் பண்ணிருக்கு தெரியுமா? அவங்க ஐஏஎஸ் இருந்தாலும் ஐபிஎஸ் இருந்தாலும் பிஜேபியோ அவ்வளவுதான். நீங்க வந்து அப்படி போஸ்ட் பண்ணும்போது என்ன தெரியும், ஓ பிஜேபி வந்தா நல்லா இருக்கு, பிஜேபி வந்தா ஒரு மண்ணும் கிடையாது. நீங்க உங்களுக்கு டவுட் இருந்தா நார்த் இந்தியா பாருங்க, என்ன நடந்திருக்கு, எப்படி நடந்திருக்கு போய் பாருங்க. வந்து விஜய் விஷயம் நடக்கும்போது தமிழ் கான்டென்ட் கிரியேட்டர்ஸ் நிறைய பேர் ஒரு மணிக்கூர்ல 4 வீடியோஸ் அப்லோட் பண்ணும். அண்ணாவை யார் காப்பாத்த போறேன், அண்ணாக்கு என்ன நடக்க போறேன்னு சொல்லி ஒரு 10 வீடியோ போட்டுடும். பட் அவங்க நாட்டை கலாய்க்கிற மாதிரி ஒரு சர்வே வரும்போது அதை பத்தி பேசுறதுக்கு தமிழ் கான்டென்ட் கிரியேட்டர்ஸ் கிடையாதா? ஏன் உங்களுக்கு இப்போ நாக்கு இல்லையா, இல்ல வா இல்லையா பேசுறதுக்கு? தமிழன் தமிழ் சொல்றதுக்கு உங்களுக்கு பெருமை இருக்கு. உங்களுக்கு தமிழ் சொல்லும் போது உங்களுக்கு வந்து தலை நிமிர்ந்து இருக்கணும். பட் உங்க நாட்டை கலாய்ச்சி சர்வே வரும்போது அதை பத்தி பேசுறதுக்கு யாருக்குமே டைம் கிடையாது. கேரளா ஸ்டோரி படம் ரிலீஸ் ஆன டைம்ல வந்து கேரளால இருக்கிற எல்லா மலையாளி கான்டென்ட் கிரியேட்டர்ஸும் கேரளா இருக்கிற எல்லா பொலிட்டிக்கல் கான்டென்ட் கிரியேட்டர்ஸும் வந்து பிஜேபி அகேன்ஸ்டா பேசியிருக்கு தெரியுமா? உங்க நாட்டை இப்போ வந்து பிஜேபி வந்து டார்கெட் பண்ணிட்டு இருக்கிற இந்த சுச்சுவேஷன்ல வந்து எவ்வளவு தமிழ் கான்டென்ட் கிரியேட்டர்ஸ் வந்து ரியாக்ட் பண்ணிருக்கு? உங்க நாட்டு டூரிசத்தை வந்து பாதிக்கிற அளவுக்கு வந்து ஒரு பெரிய அசுத்தமான நகரம் சொல்லி ஒரு சர்வே வரும்போது அதை பத்தி பேசுறதுக்கு உங்களுக்கு டைம் கிடையாதா? உங்களுக்கு எப்படி தமிழ் சொல்ல முடியும்? உங்க பிஜேபிக்கு சப்போர்ட் கொடுத்திருந்தா உங்க நாட்டு தான் முடிய போறேன். உங்களுக்கு அது இப்ப கூட புரியலனா வரும் வருஷத்துல ஏதாவது ஒரு காலகட்டத்தில் பிஜேபி உங்க நாட்டுல வந்திருந்தா உங்களுக்கு புரியும். 1000க்காக 2000க்காக கொஞ்சம் காசுக்காக பிஜேபிக்கு சப்போர்ட் கொடுக்கணும் தமிழ் கான்டென்ட் கிரியேட்டர்ஸ் இருந்தா போய் அவ்வளவுதான்.
இந்த 2025ஆம் ஆண்டு swachhbharat, அதாவது தூய்மை இந்தியா அமைப்பின் கீழ் எடுக்கப்பட்ட கணக்கெடுப்பின்படி இந்தியாவோட டாப் 10 அசுத்தமான நகரங்களை வந்து கணக்கிட்டிருக்காங்க. இதன்படி இந்த பட்டியலில் பார்த்தோம்னா மதுரை வந்து முதல் இடத்துலையும் சென்னை வந்து மூன்றாவது இடத்தையும் பிடிச்சிருக்கு. இதன்படி தமிழ்நாட்டோட இரண்டு பெரிய நகரங்கள் முதல் மூன்று இடங்களை பிடிச்சிருப்பது தமிழக மக்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்துச்சு. இப்படி இருக்க சூழல்ல கேரளாவை சேர்ந்த முகமது ஆசிக் அப்படின்ற இன்ஸ்டாகிராம் பிரபலம் வந்து உங்க மாநிலத்தோட நகரங்களை மட்டம் தட்டி சுற்றுலா பயணிகள் வருவதை தடுக்கும் விதமா செஞ்சிருக்காங்க. அசுத்தமான நகரங்கள் வட மாநிலங்கள்ல எவ்வளவோ இருக்கு. அதை விட்டுட்டு இந்த நாடோட மத்தியில தமிழ்நாட்டை வந்து அசிங்கப்படுத்தணும் அப்படின்றதுக்காக தான் இதை பண்ணியிருக்காங்க. ஆனா உங்க மாநிலத்தை வந்து குறை சொல்லியிருக்காங்க அப்படின்னும் போது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எந்த ஒரு பிரபல யூடியூபரும் இதை பத்தி ஏன் பேசவே இல்லை அப்படின்னு அந்த நபர் வந்து தன்னோட ஆதங்கத்தை வந்து தெரிவிச்சிருக்காரு.